ஸ்வீடன் குமார் வந்தாரு ரெண்டு மணிக்கு, ரெண்டரை மணிக்கு, மூணு மணி.
ஆ.
இதுக்கு முன்னாடி பேசுனது அதில் பாருங்க, அதில் இருக்கும் பாரு. ரெண்டு மணி திட்டத்தை
ஆ.
அதுல வந்து ஆஹ், அஹ், விண்வெளிக்கு எப்படி போறது அப்படிங்கிறத பத்தி
ம்.
ஆஹ், நேரடியா ஹங்கேரி இன்னொரு யூனிவர்சிட்டியில பேச சொல்லியிருக்கேன். வர்ற பதினொன்றாம் தேதி வர்ற பதினொன்றாம் தேதி
ம். ஆ.
என் பொண்ணு நேரடியாக பேசுறாங்க.
ஆ. ஆ.
Hungary university, Hungary
ஆ. ஆ.
Hungary Germany எல்லாம் பக்கம் தான். ஹங்கேரி, போலந்து, ஜெர்மனி எல்லாம் பக்கம் பக்கம் தான்.
ஆ.
அது கவர்மெண்ட் யூனிவர்சிட்டி, பப்ளிக் யூனிவர்சிட்டி அது.
ஆ.
ரிசர்ச் சென்டர், இன்னும் ரிசர்ச், அதை நம்ம ஆர்என்டி, ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்.
அதான்.
அதுல வெங்கடேசன் தேரி தான் ஃபைனல்.
ஆ.
நீங்க கையில புத்தகம் வச்சிருக்கிறீங்களா?
ஆ, இருக்கு.
அஹ் பதினொன்னாவது பாடத்தை எடுங்க, பதினொன்னாவது பாடம் அதைத்தான் பேச சொல்லியிருக்கேன். பதினொன்னாவது பாடம் தான் ஹைலைட்.
ஆ.
ஏன்னா அவங்க நாட்டிலேயும் ஸ்பேஸ் ஸ்டடி சென்டர் இருக்குது. யாரு? ஹங்கேரியிலையும் ஸ்பேஸ் ஸ்டடி சென்டர் இருக்கு. அதாவது நானே படிச்சிடுறேன். அதாவது விண்வெளிக்கு எப்படி போறது அப்படிங்கிறது என் பொண்ணை வந்து பதினொன்றாம் தேதி ஹங்கேரி யூனிவர்சிட்டியில பேச சொல்லியிருக்கேன்.
ம்.
ஹங்கேரி யூனிவர்சிட்டியில
ஆ.
அவங்க நேரடியா அஹ், மாணவர் செலக்ட் பண்றாங்க. புரியுங்களா? ஏன் ஆவணம்லாம் அனுப்பிச்சாச்சு, மெடிக்கல் ரிப்போர்ட் வரைக்கும் அனுப்பிச்சாச்சு. அநேகமா செப்டம்பர்ல கிளம்புவாங்கன்னு நினைக்கிறேன். செப்டம்பர்ல
ஆமாங்க.
கிளம்பிட்டா நம்ம வந்து பத்து ப்ராஜெக்ட் அங்க பண்ணலாம். பத்து கண்டுபிடிப்பு நம்மகிட்ட இருக்குது. பத்து கண்டுபிடிப்பு இருக்குதுங்க.
ஆ.
எல்லாமே ஸ்பேஸ் கண்டுபிடிப்பு தான். ஸ்பேஸ் டிராவலுக்கான ஸ்பேஸ் செட்டில்மெண்ட், ஸ்பேஸ் காலனி, அதுக்கான தான்.
ம்.
எங்க எங்க மூஞ்சி எங்கேயே தெரியும். உங்க மூஞ்சி கிஞ்சி எதுவுமே தெரியலையே, எங்கேயே இருக்கு. ஆ, நான் அப்படியே படிக்கிறேன் பாருங்க.
ம்.
Synopsis lecture date twenty one ten seven, அதாவது நைன்டி செவன், அதாவது அஹ், ஆ, கிட்டத்தட்ட எத்தனை முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பேசிட்டாரு.
ம். நைன்டி செவன்.
என்ன?
ஆ.
ம்.
தொண்ணூத்தி ஏழு.
முப்பது இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே விண்வெளிக்கு எப்படி போறதுன்னு எழுதியிருக்காரு.
ஆ.
விண்வெளிக்கு எப்படி போறதுன்னு எழுதியிருக்காருன்னு சாதாரண விஷயமா?
ஹலோ.
சரி, அதாவது அதாவது நேச்சுரல் எனர்ஜி என்பது வேற.
ம்.
நேச்சுரல் எனர்ஜியில் இருக்கிறப்போ நமக்கு வந்து பசிதாக இருக்கக்கூடாது.
ஆ.
என்னது?
பசிதாக இருக்கக்கூடாது. ஆ.
ஏன் அஹ், க- கவனமா உட்காருங்க. ஆடுது கையில வச்சிருக்கிறீங்களா?
வச்சிருக்கேன்.
உட்காந்துங்க அப்படியே. நீங்க அப்படியே சும்மா அப்படியே ஏதோ ஒரு புத்தகத்தினா அப்படி சாட்சிக்க வேண்டியதானே. உயரமா விட நான் வந்து இப்போ சாதாரண வச்சிருக்கிறேன். வேற மேல ஒரு மேசை வச்சிருக்கேன், மேசை மேல வச்சுட்டேன், அவ்வளவுதான். அது பாட்டு இருக்குது. நீங்க மேசை மேல வச்சிட வேண்டியதானே. எப்பயுமே அவங்க கண் எப்பயுமே அவங்க நெ- எப்பயுமே உங்க நெஞ்சு மட்டத்துக்கு இருக்கணும்.
வச்சிருக்கேன்.
அவங்க மார்பு மட்டத்துக்கு இருக்கணும் அந்த கேமரா. அது மாதிரி உயரமா இருக்கணும். நீங்க கீழே சேர் இருக்கணும். மே மேசை இருந்தா சௌகரியமா இருக்கும். மேசை இருந்ததுன்னா
ஆமாமா. அது வைக்கணும்.
மேசை இருந்ததுன்னா கையில போய் ஏன் ஆடிட்டே இருக்கிறீங்க? மேசை இருந்தா அப்படி உட்காந்துக்க வேண்டியதானே.
அதான் அதான்யா.
ரொம்ப எளிமை. ஏன் தடுமாறுறீங்க? எல்லாரும் தடுமாறுறீங்க. எதுக்குதான் இந்த தடுமாறுறீங்கன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. மேசை மேல வச்சுட்டு அது பாட்டு இருக்குது. இப்ப நான் ஏதோ ஆ இப்ப நான் எங்க என்றதாவது ஆடுதான் பாருங்க.
அது பாட்டுக்கு இருக்கும். ம்.
ஒண்ணுமே இல்லை. பழைய இத்து போன மேசை ஒண்ணு இருக்கு. இத்து போன மேசை, இத்து போன சேரு தான் எங்கிட்ட இருக்குது. உங்களாட்ட பெரிய பெரிய பில்டிங்கே எங்கிட்ட கிடையாது.
அதான்.
நான் வெறும் வாடகை வீட்டுல உட்காந்துருக்கேன். என்னது?
அதான் அதான்.
நான் வெறும் வாடகை வீட்டுல உட்காந்துருக்கேன். இத்து போனதான் வச்சிருக்கேன். என்கிட்ட எதுவுமே நல்லது எங்கிட்ட எதுங்க எல்லாம் பிளாஸ்டிக் எல்லாம் ப- பதினஞ்சு வருஷம் முன்னாடி பழைய பிளாஸ்டிக் சேரு பழைய இதுதான் வச்சு எல்லாம் உடஞ்சு போனதான் எங்கிட்ட இருக்குது.
அதான்.
எங்கிட்ட நல்லதே எங்கிட்ட கிடையாது. நல்லது வாங்குறதுக்கு பணமும் இல்லை, அந்த மனசும் இல்லை. கொடுத்தாலும் வாங்க மாட்டேன்.
அதான் அதான்.
நீங்க நல்லது வாங்கி போடுங்கன்னு சொன்னாலும் வாங்க முடியாது என்னால.
ம்.
ஏன்னா அந்த மாதிரி மனசுல இல்லை. இருக்கிறத வச்சு காட்டுவோம், அவ்வளவுதான். இருக்கிறத வச்சு
அவ்வளோதான். அவ்வளோதான்.
சும்மா போய் நான் வந்து அது எதுக்கு நாம வந்து நிரூபிக்க நம்ம வேலை வந்து எளிமையில் எளிமையை கண்டுதாங்க எல்லாரும் பயப்படணுங்க.
ம்.
ஒரு அறிவியல் என்பது எளிமையா இருக்கணும். அவனுக்கு மிர நம்ம சைது தான் நம்மளுடைய செயல்பாடும் கருத்து தான் பயங்கரமா இருக்கணுமே தவிர அஹ், செலவு கம்மியா இருக்கணும். எப்படி இருக்கணும்?
செலவு கம்மியா இருக்கணும்.
அவன் அவன் நம்மளை வந்து செலவு கம்மியா இருக்குன்னு நினைச்சு அவன் வெகுமதி எவ்வளவு வேணா கொடுக்கலாம்.
ம்.
இப்ப சக்கரை நோயை குணமாக்கியாச்சு. எனக்கு இன்னும் யாரும் எனக்கு பத்து லட்சம் யாரும் கொடுத்ததாக தெரியல.
அதான். ம்.
இங்க வெகுமதியே வரலையே. எ- எப்ப வெகுமதி வரும்னா யாரோ ஒருத்தர் கொடுப்பாங்க, அவ்வளவுதான்.
ம். ஆ.
ம். யாரும் இந்தாங்க வச்சுக்க, சக்கரை நோய் தீர்த்துட்டீங்க, நான் வெளியே பக்கம் போயிருந்தோம்னா இந்த கால் எடுக்கிறதுக்கு பத்து லட்சம், கை எடுக்கிறதுக்கு ஒரு பத்து லட்சம், உயிர் போகிறதுக்கு ஒரு ஐம்பது லட்சம், மொத்தம் எனக்கு செத்து போனேன், செத்து போயிடுச்சு, எங்க அப்பன் செத்து போயிட்டாரு, ஒரு கோடி செலவாச்சு, இந்தாங்க இதே மாதிரி எங்க தாத்தா ஜாவாரு, எங்க பையன் ஜாவாரு, நான் ஜாக போறேன், இதுக்கெல்லாம் ஒரு கோடி செலவு பண்ணிட்டு இந்தாங்க ஒரு கோடி யாரும் கொடுக்குற மாதிரி தெரியலையே.
அதான்.
அப்ப பார்த்தா மன்னர்களுக்கு வைத்தியம் பார்க்கணும். மன்னர்களுக்கு வைத்தியம் பார்த்தா நாட்டையே கொடுத்துருவான்.
ம்.
அந்த காலத்துல மன்னர்களுக்கு வைத்தியம் பார்க்கறப்ப யோகிகளுக்கு நாட்டை கொடுத்துருவான். நீ இந்த பகுதி வச்சுக்காம அவன் என்ன பண்ணுவான், அப்படியே சாமின்னு வாங்கி வச்சு திருப்பி யாருக்காவது கொடுத்துட்டு போயிடுவான்.
ம். ம்.
அது இது அவனுக்கு எதுக்கு அது? அதே மாதிரி தான்
ம்.
எதையும் எடுத்துட்டு போக முடியாது. கொண்டு வ- கொண்டுட்டு வர போறப்ப.
ம்.
ஆமா, இதெல்லாம் வந்து ஒரு மரியாதைக்கு செய்யறதா என்னது.
ஆ.
அந்த மரியாதை வந்து மிக பெ- அதாவது அந்த மரியாதை வந்து பிறர் பிறர் மனசுல ஒரு தாக்கத்தை கொடுக்கற மாதிரி இருக்கணும்.
ம்.
அதை நம்ம பேசும் பொழுது பிறருக்கு தாக்கத்தை தருவணும். அதாவது ஒரு ஒரு தாக்கம், என்னடா இவன் எளிமையா இருக்கிறான் என்னமோ சொல்றான், அந்த தா- அவன மண்டை போட்டு கசக்கும். நம்ம சும்மா மந்தத்திலே உட்காந்துருக்கான்ல, புளிச்சு போய் மந்தத்திலேயே உட்காந்துருக்க மாதிரி அந்த முண்டங்களுக்குள்ள மண்டையில ஏறணும்.
ம்.
என்னதான் சொல்றான், விண்வெளிங்கிறான், சாதாரணம்ங்கிறான், விண் திடீர்னு பார்த்து ஜெர்மனுங்கிறான், அப்புறம் அமெரிக்காங்கிறான், நாசாங்கிறான். ஆமா, அந்த மாதிரி சிந்தனை எங்க மூளையில ஓடிட்டு இருக்குது.
ம்.
பாருங்க என்ன நடக்குதுன்னு பாருங்க. இங்க இந்த இதெல்லாம் அங்க நம்ம நமக்குன்னு ஒரு வசதியான ஒரு ஆள் கிடைக்கிறப்ப, இப்பதான் ஒருத்தர் ஸ்வீடன்ல ஒருத்தர் ஆள் கிடைச்சிருக்காரு.
ம்.
அவருக்கு வந்து அப்ப அவர் ஸ்வீடன் ஹங்கேரி பக்கம் பக்கம்.
ம். ஆ.
ஸ்வீடன் ஹங்கேரியும்
பக்கம். ம்.
ஆமா. இப்ப ரெண்டாவது என் பொண்ணு போச்சுன்னா பக்கம் பக்கம் ஆச்சு, ரெண்டு பேர் ஆயிடுறாங்க. அப்புறம் அங்க ரெண்டு பேர் ஆயிடுவாங்க.
ஆ.
நான் இவரை கூட கிளப்ப சொல்றேன். யாரு? நம்ம சிங்கப்பூர், அஹ், சிங்கப்பூர்.
திருலோகம்.
ஆமா, நான் சொல்றேன், இதே இதே மா- இதே காப்பகத்துக்கு அங்க போயிரு. இதே மாதிரி காப்பகம் ஜெர்மனில இருக்காங்க, கிழவனுங்க பூரா இருக்கானுங்க, இத்து போனவனுங்க. அங்க இதே மாதிரி அங்க போய் ஒரு காப்பகத்துல போய் சேர்ந்துக்கோ.
ம்.
சேர்ந்துட்டு அஹ், ஜெர்மனி ஜெர்மனில இருக்கிற தமிழ் டிபார்ட்மெண்ட் போய் சேர்ந்துக்கோ அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ம். ஆ.
பணத்துக்கு பணமும் ஆச்சு, நீ இப்ப படிச்சுக்கலாம், நீங்க அங்க ஒரு ப்ராஜெக்ட் பண்ணலாம்.
பண்ணலாம். ம்.
அப்ப மூணு வாரம் ஆச்சு. மு- நம்ம இது இதை விட எவிடன்ஸ் எப்படி இருக்க முடியும்? இப்ப என் பொண்ணு அங்க போயிட்டாங்க, ரெண்டு பேர் வந்துடுறாங்க. ஐரோப்பால ரெண்டு பேர் வந்துடுறாங்க ஐரோப்பாவுல.
ம். ரெண்டு ஆயிடுச்சு. ஆ.
ஆமா, இவரு இங்க கிளப்ப சொல்லியிருக்க, கிளம்பி போயா உனக்கு தான் கையில கை வச்சு தொழில் இருக்குல்ல, அப்புறம் இங்கிலீஷ் பயங்கரமா பேசுறாப்புல, அப்புறம் என்ன?
ஆமாமா.
அந்த கிழவனுங்க எண்பது வயசு கிழவனுங்க வந்து ஒரு நூறு பேர்த்த பாத்துக்கிட்டு இருக்கிறாப்புல. அதுதான் இந்த அவரோட பொறுப்பே வந்து அந்த முதியோர் காப்பகத்துல இவர் ஏதோ ஒரு ப- பெரிய மாஸ்டர் இவர்.
ஆ. பொறுப்பு. ஆ.
இவர் படிச்சது எலக்ட்ரானிக்ஸ் என்னென்னமோ படிச்சிருக்காப்புல, சம்பந்தம் இல்லாத வேலை, சத்தம் இல்லாத சம்பளம், சம் கொத்தையாளுங்க செலவும் இல்லை, ஒண்ணும் கிடையாது, நோயும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
ம். அங்க போய் உட்காந்துக்கிச்சு.
ஆஹ் நல்ல வேலை அந்த ஆள் வெளிநாடு போனங்காட்டி ஆச்சு. இங்க உட்காந்துருந்து நடக்காது, வெளிநாட்டுல இருந்தங்காட்டி இது சாத்தியம்.
ஆமாமா.
அதனாலதான் நான் வெளிநாடு போயா போயான்னு சொல்லிட்டே இருக்கிறேன். எப்ப மாறுதுன்னு தெரியல. அதுக்கெல்லாம் நான் இன்னொரு ஆளா அனுப்பிச்சாரு, அதே அவர்கிட்ட பார்ப்பேன். இப்ப நாம் அதுக்காக கற்பனை பண்ணிட்டு இருக்க முடியாது. இருக்கிறத வச்சு முதல்ல வெளியே கொண்டு வரணும்.
ஆமா.
அவன் குமார்கிட்ட கூட சொல்லியிருக்கேன், அஹ் ஸ்வீடன் குமார்கிட்ட, நீங்க ஒரு மெடிக்கல் ரிப்போர்ட் எடுக்க சொல்லியிருக்கேன், எடுத்து வச்சுக்கோங்க.
ம். ம்.
கம்ப்ளீட் மெடிக்கல் ரிப்போர்ட் வெறும் அஹ், வெறும் ஐநூறுரூவா தாங்க. பேசிக் ரிப்போர்ட் வெறும் ஐநூறுரூவா தான்.
ஆ.
நீங்க ஜிஹெச்ல ஒன்று பண்ணி பாருங்க. ஜிஹெச்ல
ம்.
பேசிக் ரிப்போர்ட் பண்ணிட்டீங்கன்னா ஆஹ், அது அது பேசிக் ரிப்போர்ட் பண்ணி பண்ணி ப- வச்சுக்கிறது நல்லது.
ம்.
இந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு ஏழு எட்டு ரிப்போர்ட் எடுத்து வச்சுட்டு எப்படி திருமாறன் போய் அடிக்கடி பண்றாருல, அதே மாதிரி பண்ணி வச்சுக்கணும்.
ம். ம்.
அவர் ஏகப்பட்ட வசதி இருக்க மாதிரி தெரியுது. சரி, ஆஹ் எப்படி விண்வெளிக்கு போறது? அதாவது continuous natural life, continuous natural life on water diet, yogic method. Doctor Arnold Ehret theory, Doctor Arnold Ehret theory number one, Doctor Arnold Ehret theory, man does not die due to fasting.
ம்.
During fasting, the poisons in the body, old medicine, starch, fat, et cetera.
ம்.
The German doctor.
ம்.
According to the German doctor, according to the German doctor Arnold Ehret theory, man does not die due to fasting.
ம். ம்.
During fasting, the poisons in the body, old medicine, starch, fat, et cetera get deposited in the alimentary canal.
ம்.
And this poison slowly builds up and kill him.
ம்.
Number two, German doctor, uh, number two, German doctor Arnold Ehret theory states that a pure body act like a plant and accumulates nitrogen to build up protein, and fasting does not affect vital part of the body. அதாவது German doctor Arnold Ehret theory, German doctor Arnold Ehret theory states that pure body act like a plant and accumulates nitrogen to build up to build up protein, and fasting does not affect fasting and fasting does not affect vital part of the body. Number three,
ah.
concept number three, the great uh, Tamil civilization. The great Tamil civilization, the Tirukural means Tiruvalluvar, the great saint, the great saint Tiruvalluvar,
ம். ம். ம்.
Tiruvalluvar, his book of Tirukural.
Ah.
Tirukural nine four two, concept number nine four two, gave a clue about the water diet system.
ம்.
The meaning being, the meaning being, the, the meaning being, let water be your diet and you need no medicine. I compiled, I compiled means Doctor Scientist Venkatesan S.